ஸ்ரீராம் ஜெயராம், ஸ்ரீராம் ஜெயராம். அன்புள்ளம் கொண்ட அனைவருக்கும், இந்திய மக்களுக்கு அனைவருக்கும், உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை முதல் கண் தெரிவித்துக் கொள்கிறேன். நாட்டில் எவ்வளவோ அக்கிரமம் நடக்குது, அநியாயம் நடக்குது. இருந்தாலும் வழிப்பறி கொள்ளை, வழியில் கற்பழிப்பு, ஏதோ காட்டில் மேட்டில் அது மாதிரி ஏதோ செய்கிறது வேறு. ஆனால் ஒரு அண்ணா பல்கலைக்கழகம் கிட்டத்தட்ட இரநூறு பேர் பாதுகாவலர் இருக்கிறான், காம்பவுண்டு சுவர் இருக்குது. இது உள்ளே போய் ஒரு பெண்ணை மிரட்டி கற்பழிக்கிறான். அவன் எப்படி ஒரு ஆள் தனியாக, அது மட்டும் இல்லாத அவன் என்னை சேர்ந்த சாருக்கும் நீங்கள் உதவி புரியணுங்கிறான். இந்த தொழிலை பல நாளாக அவன் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். மேலும் மேலும் செஞ்சு அது வெளியே தெரியாத இருக்குது. அவன் மேலே நாலு தடவை குண்டர் சட்டம் போட்டிருக்காங்க. அப்படி குண்டர் சட்டம் போட்டும் அதுக்கான தண்டனையே சரியாக கொடுக்கல. குண்டர் சட்டங்கிறது சும்மா அழுது பிள்ளைக்கு ஐஸ்கிரீம் கொடுக்குற மாதிரி, அது வந்து பிட் பாக்கெட் அடிக்கிறவனுக்கு கொடுக்கறது. இன்னும் விசாரணையே முடியல, எல்லாம் விசாரணை நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்குள்ளே என்ன மயிர்கிட்ட அவசர ச குண்டு சட்டம் போடுறீங்க? யாரை காப்பாந்து பண்ணுறீங்க? அவன் கொடியோடு போயிருக்கான், காரில் போயிருக்கிறான். இன்னும் மற்றவங்க அண்ணா அண்ணா யூனிவர்சிட்டியே ஒரு பம்பாய் சிவப்பு விளக்கு பகுதியாக ஆக்கியிருக்கான். ஆனால் இது யாருக்குமே தெரியல. அண்ணா யூனிவர்சிட்டி அடுத்தபடி செய்ய வேண்டியது என்னென்னா, புதைகளெல்லாம் நீக்கிட்டு ஆணுக்கு வேறு பெண்ணுக்கு வேறு தனித்தனியே கட்டிடங்களை, தனித்தனியே வகுப்பறைகளை ஏற்படுத்த வேண்டும். இடையில் பெ ஆண்கள் பெண்களுக்கு இடையில் பெரிய காம்பவுண்ட் சுவர் வைத்திருக்க வேண்டும். படிப்பு வேணால் ஒன்றா இருக்கலாம், ஆனால் வகுப்புகள் தனித்தனியாக நடத்தப்பட வேண்டும். இது போல் இருந்திருந்தால் தான் இப்போ வந்து எந்த பெற்றோராவது இனி அண்ணா யூனிவர்சிட்டி அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு தன் பெண்களை அனுப்ப முடியுமா? இதை மூடி மறைக்கிறீங்களே. இதே ஒரு அமைச்சருடைய மகளாவோ ஒரு எம்எல்ஏ மகளாவோ இருந்திருந்தால் இப்போ சும்மா இருப்பீங்களா? நீங்கள் எதிர்கட்சியாக இருந்தால் போராட்டம் செய்ய மாட்டீங்களா? நான் கேட்குற கேள்வி அதான். போராட்டத்துக்கு ஏன் நீங்கள் வந்து அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறீங்க? நீங்கள் அனுமதி கொடுக்கலன்னா மக்களுக்கு தெரியாத விட்டுடுதா? தெரிஞ்சுக்கிட்டு தானே இருக்குது. மேலும் இந்த குண்டர் சட்டம் சீமான் மேலே போட்டாங்க, ஒரு வருஷம் உள்ளே வச்சாங்க. அவர் அதுலேருந்து வெளியே வந்து தனி கட்சி ஆரம்பித்தார். இது எப்படி இருக்கு பாரு. அதே மாதிரி வைகோ மேலே ஒரு வருஷம் ஜெயலலிதா ஆட்சியில் இருக்கும்போது குண்டர் சட்டம் போட்டாங்க, அத்து மீறி பேசினார் அப்படிங்கிறதுக்காக. இது பெரிய பெரிய அரசியல்வாதி மேலே குண்டர் சட்டம் போடுறது. குண்டர் சட்டம் போடுறது ஒரு இதே இல்லை, சும்மா ஒரு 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 வருஷத்துக்கு எந்த ஒரு ஜாமீனும் இல்லாத வச்சிருக்கிறது தானே வழிய அது ஒரு குற்றமே கிடையாது. அதாவது ஜெயிலில் வச்சுருப்பான், ஒரு வருஷம் வச்சுருந்து திருப்பி விட்டுடுவான், அப்புறம் போய் தப்பு செய்வான். இதை மாதிரி நாலு ஐட்டம் தப்பு செஞ்சுருக்கிறான். இதுக்கு தொடர்ந்து ஒரு பத்து இருபது வருஷமாக அந்த ஆட்சி இந்த ஆட்சின்னு கிடையாது, எல்லா ஆட்சியும் செஞ்சுருக்கான். ஆனால் இப்போ தான் வெளியில் வந்திருக்குது. இதை மூடி மறைக்கிறதுக்கு இது சம்மந்தப்பட்ட அமைச்சர்கள்ட்ட தொடர்பு இருக்குது, அமைச்சர்கிட்ட ஃபோட்டோ எடுத்திருக்கான், அமைச்சர்கிட்ட வீடியோ எடுத்திருக்கு. உதயநிதி அவனை வந்து ரொம்ப ஃப்ரெண்டு மாதிரி பே அதாவது நண்பர் மாதிரி ரொம்ப பேசியிருக்கான். இதனுடைய வீடியோலாம் வெளியாகுது. அதை விட்டுட்டு இவனை வந்து குண்டு சட்டம்னு போட்டு அந்த இதை அந்த கேஸை முழுமையாக்குறான். இன்னும் விசாரணை முடியல, சிபிசிஐடி விசாரணை கேட்குறாங்க. அப்படி இருக்கும்போது அதுக்குள்ளே அவசர அவசரமாக அவசர கோலத்தில் அள்ளி தெளித்த மாதிரி ஒரு சட்டத்தை போட்டுருக்கிறாங்க. இந்த இது போல் கற்பழிப்புக்கு முதல் காரணமே யாருன்னு கேட்டால் திருமாவளவன் தான். இவன் தனியாக அவளை செய்ய, இவளை வெட்டு, இவளை குத்து, அப்படி இப்படின்னு சொல்லி இதனால் பன்மடங்கு பெருகி போச்சு. ஏதோ ஒரு தவறு நடந்தது இடத்துல இப்போ பல மடங்கு தவறு நடக்குது. ஆட்சியாளர்கள் வந்து சாராய கடை வச்சுருக்காங்க, நடத்துகிறாங்க. அது இல்லாத கஞ்சாவுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க, கள்ளச்சாராயம் காசுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. இது மறைமுகமாக நடக்குது. இது என்ன படிக்கிறதுக்கு போகிறாங்களா அல்லது ஏதாவது இது மாதிரி பாலியல் இதுக்கு பாலியல் நடத்துகிறாங்களா? ஒரு எவ்வளோ ஒரு கேலி கூத்து, எவ்வளோ ஒரு மோசமான இது. ஆளுங்கட்சி வந்து கொள்ளையடிக்கிறது அதுதான் ம இதாக நடக்கிறான் வழிய மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு இந்த அரசு தவறி விட்டது. மத்திய அரசு நான் என்ன கேட்குறேன்னா, மத்திய அரசு எல்லாம் வேடிக்கை பார்க்குற வழிய பதினெண்டு பேர் மேலே குற்றப்பின்னணி இருக்கிறது. அமலாக்கத்துறை வழக்கு போட்டிருக்கு. உதாரணத்துக்கு டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழல், ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கோடி ஊழல் செய்த ராசாவும் கனிமொழியும் வெளியில் இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் எம்பியாக இருக்கிறாங்க. ஒன்றரை வருஷம் ஜெயிலில் இருந்தாங்க. அவங்களுக்கு எப்படி வந்து தேர்தலில் நிற்கிறதுக்கு அனுமதி கொடுக்கப்படுகிறது? ரெண்டாயிரத்தி ஏழில் ஆரம்பித்து இன்றைக்கி இருபத்தி நாலு வருஷம், இருபத்தி அஞ்சாம் வருடம் வரைக்கும் இப்போ அந்த கேஸ் இருக்குது. அந்த கேஸை கொஞ்ச நாள் அப்படியே இப்போ முடக்கிட்டானோ. அப்புறம் இப்போ பாரதிய ஜனதா ஆட்சி வந்த பிறகு அந்த கா கேஸ் வந்து நடைமுறைக்கு வருது. அப்படி இருந்தும் இது பத்து வருஷம் ஆகிப்போச்சு. பாரதிய ஜனதா ஆட்சி வந்து பத்து வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் வந்து தீர்ப்பு வழங்கலை. இந்த தீர்ப்பு இருபத்தஞ்சி வருஷமாக ஓடிட்டு, வழக்கு தீ இருபத்தஞ்சி வருஷமாக போயிட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது இன்னும் ஒரு அஞ்சாறு வருஷம் போனால் இந்த குற்றம் செஞ்சவனே செத்துடும். அப்புறம் எங்கே நீங்கள் வழக்காடுறது? அதனால் உடனடியாக மத்திய அரசு இந்த பன்னெண்டு அமைச்சர்கள் சம்மந்தப்பட்ட அமலாக்கத்துறை வழக்கை இன்னும் ஒரு வருஷம்தான் இருக்குது திமுக ஆட்சி, ஒரு அஞ்சாறு மாதத்துக்குள்ளே முடித்து அனைவரையும் உள்ளே போட்டாக்க சரியாக போய்டும். இந்த ஆட்சியும் க்ளோஸு, இதுவும் க்ளோஸு. என்னை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா தமிழ்நாட்டில் ஆளணுங்கிற எண்ணமே கிடையாது, எண்ணமே வேண்டில்லை. குற்றம் செஞ்சவனுக்கு தண்டனை கொடுத்தா போதும், அதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கணும். இந்த பிரதமர் நரேந்திர மோடி ஆகட்டும், அமித்ஷாவாகட்டும், இந்த கே இந்த வழக்குக்கு தனி கவனம் செலுத்தி உடனடியாக வழக்கை முடித்து தண்டனை கொடுக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.